அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். எங்களுடைய சமூக மாற்றத்துக்காக போராடி கொண்டிருக்கிற சமூக நல உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்னென்னு சொல்லி கேட்டால், எங்களோட சமூக மாற்றத்துக்காக நாம் வந்து பல வகையில் நிறைய உதவிகளை செஞ்சிட்ருக்கிறோம். அது வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளாக இருக்கலாம், உள்நாட்டில் இருக்கிற உறவுகளாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன உதவிகளை செய்கிறது கூட இன்றைக்கி எங்கள் சமூகத்துக்கு பலதரப்பட்டு நிறைய உதவிகள் கிடைக்கிது. அந்த உதவினால் இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்கள், குழந்தைகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க, குடும்பங்கள் நல்லா இருக்குது. பல மாற்றங்கள் மலையகம் இன்றைக்கி எங்கேயோ இருந்த மலையகம் இன்றைக்கி எங்கேயோ வந்து பல வெற்றிகளை கண்டு இப்போ வந்து நாம் வந்து ஒரு பாடசாலை மாணவ பிள்ளைகளுக்காக இருக்கலாம், நம்ம அதுகளுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்குறோம், அதுகளுக்கான உதவிகளை செய்கிறோம். அதே மாதிரிக்க அதுக்கு பரீட்சையில் சித்தி பெறணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய செமினார், அதாவது கருத்தரங்கு நடத்துறது, இல்லாட்டி வினாத்தாள்கள் கொடுக்குறது, இந்த மாதிரிக்கு ஏதாவது வகையில் பிள்ளைகள் படிக்கணும். பிள்ளைகள் படித்தா மட்டும்தான் சமூகத்தில் அதுகளும் வாழ முடியும். அதே போல் எங்கள் சமூக மாற்றத்துக்கு கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இன்றைக்கி எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நிறைய பேர் உதவி பண்ணுறோம். அதே மாதிரி அந்த கல்வியில் ப பல நிறைய மாற்றங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அது இந்த முறை நடந்த புலமை பரிசு பரீட்சை அதுவே பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னு கேட்டால், ஒரு பேர் ரெண்டு பேர் ப பரீட்சையில் சித்தி பெற்ற அந்த இடத்துல இருந்து இன்றைக்கி ஒரே பாடசாலை அஞ்சு பேர் பத்து பேர் இப்படிலாம் சித்தி பெற்றிருக்குது அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு விஷயங்கள். அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லி சொன்னால், அதே போல் இன்னும் எங்களோட சமூகம் வந்து நிறைய வெற்றிகளை காண, நிறைய மாணவர்கள் உருவாகணும், நிறைய கல்விமான்கள் உருவாகணும். எங்களோட மலையக சமூகம் அடுத்த கட்டத்தை நோக்கி சிறப்பான ஒரு ந நகர்வோம் நகர்ந்து போகணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாரோடைய ஆசை. அதே போல் இதுக்காக நிறைய பேர் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. அப்படி பல பேர் உதவிகளை செய்கிற இடத்துல வந்து ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு அதை வந்து சமூக வலைத்தளங்களை பகிர்ந்துறாங்க. ஒரு சில வேளை ஒரு உணவுப் பொருட்கள், அதாவது ஒரு ஒரு பேக்கில் கொஞ்சம் அரிசி மாவை கொடுத்துட்டு அதை ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. அதே மாதிரி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு பத்தாயிரம் காசை கொடுத்து ஒரு என்வலப்பில் கொடுத்துட்டு அதை அந்த சம்மந்தப்பட்ட குழந்தைகளோட பாடசாலை மாணவர்களோட முகத்தையும் சேர்த்து போடுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவலைக்குரிய விடயமாக இருக்குது. ஏன்னா அந்த குழந்தைகள் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க படிக்கிறதுக்கும் சாப்பாட்டுக்கும். எதிர்காலத்தில் அவங்க நல்ல ஒரு இடத்துக்கு வந்து நிற்கும் போது, திரும்பி பார்க்கும்போது, நாங்கள் இந்த இடத்துல இருந்தோமா, இப்படி நிலைமையா இப்படி ஒரு நிலைமையில இருந்தோங்கிற தெரிஞ்சுக்கிறது ஒரு விஷயம். ஆனால் பப்ளிக்கில் இன்னைக்கு இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு வேதனை அந்த குழந்தைகள் மத்தியில் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் இப்போ நான் வந்து ஒரு குடும்பத்துக்காக ஒரு உதவி கேட்டிருந்தேன். உதவின்னு கூட பெருசாக கேட்கல, இப்படி ஒரு குடும்பம் இருக்குது, ஏதாவது செய்ய முடியும்னா செய்யுங்க அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு சும்மா சாதாரணமாக கேட்டிருந்தேன். ஏன்னா எனக்கு உதவி செய்யக்கூடிய அளவில் யாருக்கும் பெரிய அளவுக்கு பொருளாதாரம் இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியணும். அப்படி இருக்கும் போது நான் கேட்டது போ கேட்டதுக்காக வேண்டி ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரே தடவையில் ஐம்பதுனாயிரம் ரூபா ஒரு உதவி ஒன்று பண்ணியிருந்தார். உண்மைக்குமே அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய உதவி யாருமே செய்ய மாட்டாங்க, செஞ்சுருப்பாங்களா இருக்கும் எனக்கு தெரிய, யாரும் நான் செய்ய பார்க்கல. அப்படியே ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசை ஒரே தடவையில் ஒரு குடும்பத்துக்கு உதவுறது அப்படிங்கிற அவ்வளோ பெரிய மனசு, அவ்வளோ பெரிய ஒரு குடல் வள்ளல். அந்த தெய்வம் யார் அப்படிங்கிறது எனக்கு கூட தெரியாது. நான் அந்த உதவியை கேட்டிருந்ததுக்குன்னா எனக்கு கூட தெரியாது. ஆனால் யாரோ ஒருத்தர், முகம் தெரியாத ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு, அதாவது கணவனை இழந்து மூணு பிள்ளைகளோட தவிச்சிட்டு இருக்கிற ஒரு தாய்க்கு இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு உதவி செஞ்சுருக்கிறாங்க. அதை உதவி செய்த நல்லுள்ளங்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் போதாது. அவங்கள நாமளும் அவங்கள கட்டாயம் நன்றி சொல்ல அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிகப்பெரிய உதவிகளை செஞ்சுட்டு கூட அவங்கள முகத்தை அடையாள காட் அடையாளம் காட்டாமல் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு நாங்கள் அதை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி சொல்ல வரேன். என்னால் தயவு செய்து அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கிறோங்க. பிள்ளைகளோட வெற்றிகளை நம்ம கொண்டாடலாம், அடையிறத உத பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற உதவிகளை நம்ம கொண்டாடாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.